கையால் சாப்பிடுவது நல்லது. கையால் சாப்பிடுவதில் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. அப்படி இருக்க ஸ்பூனை பயன்படுத்தி உணவை சாப்பிடுவது இன்றைக்கு ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டது. பிடிக்கிறதோ இல்லையோ ஸ்பூனில் சாப்பிடுவதுதான் நாகரிகம் என்றாகிவிட்டது. அதிலிருந்து மாறுபட்ட வகையில் சாப்பிட பழகுவோம். ஏனெனில் கையால் சாப்பிடுவதில் சில நன்மைகள் இருக்கின்றன. நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள். உணவை தொட்டவுடன் அது சூடாக இருக்கிறதா, குளிர்ச்சியாக இருக்கிறதா, திட நிலையில் இருக்கிறதா, திரவ நிலையில் இருக்கிறதா என்று எளிதாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த தகவல் உடனடியாக மூளைக்கு போகிறது. நாம் சாப்பிட போகிறோம் என்ற பதை மூளை உணர்ந்து கொண்டு வயிற்றுக்கு தகவல் அனுப்புகிறது. வயிறு செரிமானத்திற்கு தேவையான அமிலங்களை சுரக்கும் நிகழ்வை உணவு வாய்க்கு வந்ததும் தொடங்குகிறது. மேலும் நமது கையில் நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் உள்ளன. வாய், தொண்டை மற்றும் குடலுக்கு நன்மை செய்யும் இந்த பாக்டீரியாக்கள் செரிமானத்தை எளிதாக்கிறது. ஆனால் கையை கழுவிவிட்டு சாப்பிடும் போது தான் இந்த பலன் கிடைக்கும். கையை கழுவாமல் சாப்பிட்டால் கையில் உள்ள கிருமிகள் உடலுக்குள் சென்றுவிடும். ரசித்து ருசிக்க கைக்கு பதிலாக ஸ்பூனில் சாப்பிடும்போது மூளைக்கு தகவல் அனுப்புவது உள்ளிட்ட நிகழ்வுகள் தொடங்க தாமதமாகும். அது மட்டுமல்லாமல் உணவின் தன்மை நமக்கு தெரியாது என்பதால் சூடான பொருளை ஸ்பூனில் எடுத்து வாயில் வைத்தால் நாக்கை சுட்டுக்கொள்ள நேரிடும். ஸ்பூனில் சாப்பிடும்போது நமது கவனம் முழுக்க நாம் எப்படி சாப்பிடுகிறோம் என்பதில்தான் இருக்கிறது. ஒரு விதமான இயந்திர தன்மை வந்துவிடுகிறது. இதனால் உணவை ரசித்து ருசித்து சாப்பிட முடியவில்லை. கையால் சாப்பிடும்போது ஸ்பூனில் சாப்பிடுவதை விட அதிக திருப்தி கிடைக்கிறது. மன அழுத்தம். ஸ்பூனில் சாப்பிடுபவர்கள் மிக வேகமாக சாப்பிடுவதோடு அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு சில குறைபாடுகள் வரலாம் என கண்டறியப்பட்டுள்ளது. சீரற்ற மனநிலை, மன அழுத்தம் போன்றவற்றை இந்த நோய் ஏற்படுவதற்கான பிற காரணங்களாகவும் இருக்கின்றன. இந்த காரணங்களோடு ஸ்பூனில் வேகமாக சாப்பிடும்போது சேர்த்து கொள்ளும் போது பாதிப்பு அதிகமாகும். கையால் சாப்பிடும்போது அவ்வளவு வேகமாக சாப்பிட முடியாது என்பதால் பாதிப்புகள் குறையும். கெட்டவை விரட்டப்படும். நாம் சாப்பிடும்போது கையை வைத்திருக்கும் அமைப்பானது யோக முத்திரைகள் மட்டுமல்லாமல் பழமையான நடன முறைகளும் முத்திரைகள் மற்றும் தியானத்தின் மூலம் நோயை குணப்படுத்தும் முறையை குறிக்கிறது. ஆயுர்வேதத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு விரலும் நீர், நிலம், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய 5 பூதங்களையும் குறிக்கிறது. உணவில் உள்ள கெட்ட சக்திகள் இவை விரட்டுவதற்காக நம்பப்படுகிறது. இந்த பலன்கள் ஸ்பூனில் சாப்பிடும்போது கிடைப்பதில்லை.